இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, காங்கிரஸ் கட்சிகளின் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. JMM தலைவர் ஹேமந்த் சோரன் முதல்வராக இருந்தார். நில மோசடி மூலம் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்த வழக்கில் அவரை அமலாக்கத்துறை கைது செய்தது. முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். போக்குவரத்து அமைச்சராக இருந்த ChampaiSoren ஜார்க்கண்ட் முதல்வரானார். முதல்வர் பதவிக்கு ஹேமந்த் சோரனின் மனைவி கல்பனா பெயர் முன்னிலையிலிருந்தும் ChampaiSoren முதல்வராக தேர்வாகியிருக்கிறார். ChampaiSoren ஹேமந்தின் நம்பிக்கைக்குரியவர். கல்பனாவை விட அதிக எம்எல்ஏக்கள் ஆதரவு அவருக்கு உள்ளது. ஜார்க்கண்ட் புலி என்று அழைக்கப்படும் சம்பை சாரைகேலா கார்சவான் மாவட்டத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். 10வது படித்துவிட்டு தந்தையுடன் விவசாயத்தில் இறங்கினார். சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொண்ட இவருக்கு 4 மகன்கள், 3 மகள்கள் உள்ளனர். 90களில் சிபுசோரனுடன் இணைந்து ஜார்க்கண்ட் தனி மாநில கோரிக்கையை வலியுறுத்தி தீவிரமாக போராடியவர். இதனால் மக்கள் இவரை ஜார்க்கண்ட் புலி என்று அழைத்தனர். சரைகேலா தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு முதல் முறையாக எம்எல்ஏ ஆனார். அதன் பிறகு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியில் இணைந்தார். பாஜக கூட்டணி ஆட்சியில் 2010 முதல் 2013 வரை மத்திய அமைச்சராக பதவி வகித்தார். ஹேமந்த் சோரனின் தலைமையிலான ஆட்சியில் உணவு நுகர்பொருள் துறை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். 67 வயதாகும் ChampaiSoren இதுவரை 5 முறை எம்எல்ஏவாக இருந்துள்ளார்.